ஸோ இந்த கத்திலாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இவ்வளோ பெரிய கரண்டியாக இருக்குது.
இருந்தா
இவ்வளோ பெரிய கரண்டி வேண்டாம். வந்து பொரிஞ்சிட்டு இருக்கு. வந்து அப்படியே மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுறக்கூடாது. காட்டுக்கலாமா?
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீ உருட்டு உருட்டு.
வளராத லூசு மாதிரி. இல்லம்மா, அந்த சட்டி ஏற்கனவே கருகிடுச்சு.
அது கருகில. ஸ்டார்டிங் ஃப்ரை சமையல் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என் சிங்கம் சொல்லும். அது என்னோட பாஸ் அப்படி நான் என்ன பண்றது? நாங்க சக்தி தான் கேட்டோம், பட் சக்தி வந்து கிடைக்கல. Hello guys, welcome back to my channel and hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர் marrige நான் வந்து சோலோவாக எடுக்கிற சோலோவாக எடுக்கிற ஒரு கிச்சன் vlogன்னு சொல்லி சொல்லலாம். நம்ம வந்து நிறைய மினி vlogல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வெஜிடேரியனாக நம்ம சமைச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால் என்னோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சீக்கிரமாக நம்ம ஒரு டூ லேக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ண முடியும். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks எனக்கு சப்போர்ட் பண்ண இருக்கும். அண்ட் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா டடான் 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 ஃபிஷ். ஸோ இது வந்து என்ன ஃபிஷ் அப்படின்னா என்ன ஃபிஷ்ஷு?
கிழங்கா மீன்,
கிழங்கா மீன். கிழங்கா மீனும் அப்புறம் வந்து இந்த பாறை மீனும்.
பாறை மீன்.
இதை வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சமைக்க போகிறேன். என்னை நம்பி என் தங்கச்சி வந்து சாப்பிட்றேன்னு உட்காந்துருக்கா. பாப்பா நான் வந்து இன்னைக்கு எப்படி சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ வாஷ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சில்லிக்கு தனியாக அப்புறம் வந்துட்டு குழம்புக்கு தனியாக எடுத்து வைக்க போகிறோம். இந்த மீனெல்லாம் வாஷ் பண்ணுறக்குள்ளேயே அதுவும் அந்த கிழங்கா மீன் இருக்குல்ல, அதோட கண்ணெல்லாம் நான் பிதுக்கி எடுத்துட்டேன். அந்த மீனை மட்டும் வாஷ் பண்ணுறதுக்குள்ள எனக்கு வந்து அப்படியே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கண்ணு மட்டும் தனியாக எடுக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. ஸோ மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சிருக்கு. மறுபடியும் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணணும். ஏன் கரெக்டா போதுமா இந்த மஞ்சத்தூள்?
ம் போதும்.
ம் ஸோ இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம போட்டு வாஷ் பண்ணிக்க போகிறோம்.
ம். ஏய், இன்னைக்குள்ள செஞ்சிருவியா?
நான் செய்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். இதுக்கு தனியாக, இதுக்கு தனியாக, இதுக்கு தனியாக. ஸோ இதுக்கு வந்து நம்ம குழம்புக்கு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆனால் குழம்பு மீன் அவ்வளோ யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இது மட்டும் போதுமா?
ம்.
போதும். ஒரு அஞ்சு மீன் மட்டும் நம்ம குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு வந்து இங்கே இருக்கட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி தான் வாங்கிட்டு வந்தியா?
இருக்கு.
வாங்கிட்டு வந்தது இருக்குல்ல,
தெரியல இருக்கான்னு தெரியல. இதோ மீன் வறுவல் ஃப்ரை. இது நம்ம இப்போ வாங்கிட்டு வந்த மசாலா இங்கே
இந்த பேக்கில் இருக்கும், கட்டை பேக்கில் இருக்கும்.
வந்து நம்ம என்னென்னலாம் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு இருக்கு இல்லையா, அப்படியே க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம மீன் வந்து மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் வந்துட்டு நமக்கு இந்த மீன் வறுவல் மசாலா இருக்கு இல்லையா, மீன் வறுவல் மசாலா, உப்பு, கார்ன்ஃப்ளவர், முட்டைன்னு போட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து இது பண்ணி வச்சுட்டோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணிருக்கணும், அப்படியே கலக்கிட்டு எடுத்து வச்சிருக்கலாம் இல்லை. ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்ம வந்து இதெல்லாம் போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் எங்கள் அம்மா எப்போவுமே இப்படி தான் செய்வாங்க, அதனால நானும் அப்படியே இப்படியே செஞ்சுட்ருக்கேன். எப்படி வரப்போதோ யூடியூப்லலாம் பார்க்குற மாதிரி நம்மளும் வந்துட்டு ஃபுல்லாக ஃபஸ்ட்டே மசாலா இது பண்ணி வச்சுட்டு அப்புறமா தடவி இருக்கலாம். சரி ஓகே, எப்படியோ ஒன்று எப்படி பண்ணாலும் மசாலா ஒரே மாதிரி தானே போக போகுது. ஏன் சார் நல்லா நல்லா இல்லைன்னா சாப்பிட மாட்டியா?
அதெல்லாம் சாப்பிட்டுவேன்.
அதெல்லாம் சாப்பிட்ருவா, எப்படியும் தாங்கும் இதயம். ஸோ வீட்டு பக்கம் இருக்க பொண்ணு வந்துட்டா, நான் செய்கிற மீன் வாசம் முடிச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். இப்போ தானே அவளை அனுப்பிட்டு போய் கூப்பிட்டு வர சொன்னேன். meen kuzhambu,
ஐயோ, மீன் ஃப்ரையுமா?
மீன் ஃப்ரை. இது வந்து மீன் ஃப்ரைக்கு வந்து நம்ம என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுட்டு, ஓ ம் meen kuzhambu வெந்துட்டு சரி.
அது நல்லா வேணும்.
ஸோ இது வந்து நம்ம மசாலா தடவி எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், போதும் இல்லை இந்த மசாலா.
அது எத்தனை தடவை தடவை தடவிங்க?
சரி விடு, என்ன பண்ணுறது. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மீன் குழம்புக்கு வேணுங்கிற இதெல்லாம் நம்ம வந்து இப்போ எடுத்து வைப்போம். ஸோ இப்போ வந்து நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாகவே நான் வந்துட்டு அந்த குட்டியாக அந்த இது வச்சு நான் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனாலவே என்னை அன்ஷா வந்து கூப்பிட்டு போயிட்டு போதும் இதுலேருந்து நீ கட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அந்த இது வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ சாப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட் நமக்கு சின்ன வெங்காயம் தான் தேவை. பட் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயமும் வந்து போடுறதுக்கு வேணும். அதனால வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாதி வந்து நான் கட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த கேப்பில் வந்து என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் வந்து உரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டா. அடுத்து வந்து நான் ஒரு நாலு சைஸ் பெரிய தக்காளி இருக்கு இல்லையா, ஸோ இந்த கத்தி வேறு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அதை வந்துட்டு ம் அதுதான் எங்கள் அம்மா வந்து நல்லா ஷார்ப்பாக வாங்கி வச்சுருக்காங்க.
மெதுவாக இருங்க, மெதுவாக இருங்க, கையெடுத்துட்டு போகிறீங்க.
இங்கே வந்து நமக்கு வேணுங்கிறது வெங்காயம், தக்காளி, கருவேப்பில், அப்புறம் இது கொஞ்சம், பின்ன வந்து நமக்கு சின்ன வெங்காயம்.
கருவேப்பிலை
ஏன்னா சின்ன வெங்காயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும்.
எதுக்கு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம்?
அது வந்து சின்ன வெங்காயம் வந்து தாளித்து அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் மோஸ்ட்லி சேர்த்தணும். நான் வந்து எக்ஸ்ட்ரா பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துட்டேன்.
வளராதீங்க, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்.
சரி விடு. அடுத்து வந்து சரி இது வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆயில் வந்து எடுத்து ஊற்று.
இப்போ எண்ணெய் ஊற்றுங்க.
காலையில் வடகை வந்து வறுத்தாங்க, அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை ஊற்ற போகிறேன்.
ஓ,
ஸோ இதில் வந்து நான் வந்து ஒரு அரை டம்ளர், ஆ ஓகே, இந்த எண்ணெய் வந்து போதும். ஸோ இது வந்து காயட்டும். நமக்கு வந்து
அதுக்குள்ளே நீங்கள் வேறு எதாவது பண்ணுங்க, வேலை இருந்தா.
இது இவ்வளோ பெரிய கரண்டியாக இருக்குது, இவ்வளோ பெரிய கரண்டி வேண்டாம், சின்ன கரண்டி நமக்கு போதும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் நான் வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருக்கேன் கடுகு, அப்புறம் இது வந்து வெந்தயம், சோம்பு, சீரகம். ஆனால் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த கடுகு கடுகு கிடையாது, மிளகு சேர்க்கணும். பட் வந்து மிளகு தூள் இருக்கனால நான் வந்து வெறும் இது மட்டும் சேர்த்துக்க போகிறேன்.
கடுகுக்கு மிளகுக்கு கூட டிஃப்ரென்ஸ் தெரியல.
ஆமாம் சரி, ஐயோ கீழே கொட்டிட்டு. சரி, வந்து நம்ம இதை போட்டுக்கலாம்.
அதான்
எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பார்த்துட்டு பண்ணணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது.
வணக்கணும். cooking செஃப் இவர் கூட.
cooking செஃப். இந்த இந்த அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நான் போட்டுக்க போகிறேன்.
இப்போ அது மீதி என்ன பண்ண போகிறீங்க?
மீதி வந்து நம்ம அரைச்சி முடிச்சுட்டு போடணும்.
இந்த தெறிக்குது பார்த்து.
தக்காளி வந்து நம்ம அப்படியே கூட அரைக்கலாம். பட் தக்காளி அப்படியே அரைக்கிறத லைட்டாக வதக்கி அரைச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்து நான் முட்டை குழம்பு செஞ்சுருக்கேன் இதே மாதிரி.
ஆமாம்,
ஆனால் வந்து மீன் குழம்பு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் மீன் குழம்பு வந்து இந்த புளியெல்லாம் ஊற்றி செய்வாங்க. பாப்பா எப்படி வருதுன்ட்டு. தக்காளி அதை வந்து நான் இதில் சேர்த்துக்க போகிறேன்.
தக்காளி வெங்காயம்லாம்
கருகாப்பில் கருகாப்புல் ஏதோ ஒன்று, சரி விடு ஏதோ ஒன்று.
கருவேப்பில்லை கருவேப்பிலை
ஸோ அதை வந்து போட்டுட்டேன். அடுத்து வந்து இது கொஞ்சம் வேகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். ரெண்டு பச்சை மிளகா, அதில் வந்து ஒரு பச்சை மிளகா வந்துட்டு நான் வந்து அரைக்கும் போது போட்டுருவேன்.
பச்சை மிளகா.
அதனால் இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அரைக்கும் போது கிடையாது, அது வந்து அந்த தனியாக நம்ம மறுபடியும் எண்ணெய் காய வைப்போம் இல்லையா, ஸோ அப்போ வந்து போடுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டூ மினிட்ஸ்.
ஓகே, ஆஃப் பண்ணிட்டோம்.
நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை அப்படியே வந்து ஒரு தட்டத்துலேருந்து மாற்றிக்க போகிறோம்.
ஏன் இந்த தட்டில் மாற்றுறீங்க?
ம் அரைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து போட்டு அரைக்கணும்.
ஓ,
இதை வந்து அப்படியே மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுறக்கூடாது.
A few minutes later.
So இப்போ வந்து நம்ம அதை வந்து ஆற வச்சுட்டோம் இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம்.
இதை அரைக்க போகிறாங்க. இதில்
கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், இது வந்து ஒரு ஒரு ஸ்பூனுக்கு இருக்கும். ஸோ நாங்கள் வந்து காரம் அதிகமாக எடுத்துக்கிறனால கொஞ்சம் அதிகமாக போட்டோம் மிளகாத்தூள். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் லைட்டாக தான் போட்டிருக்கேன்.
மஞ்சத்தூள்.
சீரகத்தூள் இல்லை, நான் மல்லிக்கு பதிலாக இந்த மல்லியை எடுத்து போட்டுடலாம்.
பாருங்க, மல்லிக்கு பதில் இந்த மல்லி எடுத்து போடலாங்கிறாங்க.
இல்லை இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம தூளுக்கு பதிலாக இது போட்டுக்கலாம். தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். என்ன சமைச்சிட்டு இருக்கேம்மா? எங்கள் அம்மா பார்க்குது என்ன அதிசயமா, என்னடா இவ பண்றா அப்படின்னு. தண்ணியே இல்லாமல் நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். வந்து நம்ம வந்து ஓகே.
அதான்
ஸோ மீன் குழம்பு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து தனியாக வந்து சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது, ஏன்னா அதையும் நம்ம வந்து வாஷ் பண்ணணும்.
கழுவணும்.
அதனால் அதே இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய வச்சுக்கிறோம். மிச்சம் இருக்க எண்ணெய் இருக்கு இல்லையா, ரொம்ப ஊற்றிடண்டா, ஒரு அளவு வந்து ஊற்றினா போதும்.
சமைக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீ டிஸ்டர்ப் பண்ணும்போது திடீர்னு குழம்புல உப்போ காரமோ அதிகமாச்சுன்னா அது நீ என்னை டிஸ்டர்ப் பண்றதுனால தான். நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்க போகிறோம்.
பெரிய
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் இருக்க டேஸ்டே தனி.
உருட்டு உருட்டு.
ஆயிட்டு இருக்கு. நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் நம்ம வந்து low flame low flame
photo frame இல்லை,
low flame என்னது
sim
சிம்மில் வைக்கணும்னு சொல்லி சிம்பிளா.
சிம்மில் வைக்கணும்.
sim low frame flame.
சோறு போ கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணி கொடுக்கணும் முதல்ல.
இங்கே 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 கட்டணும், இங்கே கட்டணும். ஸோ அடுத்து வந்து நம்ம பச்சை மிளகா கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். ஆனால் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இது பண்ண பிறகு இதில் வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஊற்றி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சு போடவே இல்லை பார்த்தியா?
அச்சோ,
ஸோ இது வந்து நமக்கு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இங்கே அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால், அதுக்கப்புறம் புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கணும்.
ம்
குழம்பு மசாலா சேர்த்துக்க போகிறோம். நாங்கள் சக்தி தான் கேட்டோம், பட் சக்தி வந்து கிடைக்கல நமக்கு. அதனால ஜேபி ஆர்டர் போடுறோம். ஃபுல் பேக்கெட்டை போடணும்.
ஆமா.
பச்சை வாசனை போயிடுச்சா?
ஓ, ஓரளவு அப்படியே போயிடுச்சு. புளித்தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். மீன் குழம்புக்கு வந்து ஓ
தாதா
பார்த்து
அது அந்த குழம்பு தெரி இது வந்து
அப்போ சிம்மில் வையா.
இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பால் வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
A few minutes later.
டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்க போகிறோம்.
உள்ளுக்குள்ளே குழம்புக்குள்ள
எதுக்கு குழம்புக்குள்ளே வந்து சேர்த்துக்க போகிறோம். ஃபுல்லாக தலை வால் இதெல்லாம் தான் வந்து நான் வந்து போட்டிருக்கேன்.
மீன் எங்கக்கா?
மீன் இதுக்குள்ளே மறைஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து லைட்டாக சிம்மில் வச்சு தண்ணி ஊற்றணுமா?
இப்போ ஊத்தாத.
ஸோ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
இரு, போதும்.
ஸோ அடுத்து வந்து நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இது வந்து நமக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சமாக வந்து நம்ம கொத்தமல்லி எல்லாம் வந்து தூவி விட்டு அதை வந்து இறக்கி வச்சுக்க போகிறோம். ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கும்னு சொல்லி என்ன பண்ணுறோம், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம்.
சொல்கிறோம்.
அம்மா வந்து என் தங்கச்சிக்கு சாப்பாடு போட்டுட்டு வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
நல்லா தான் இருக்கு.
என்ன நல்லா தான் இருக்கா? அப்போ நல்லா இல்லை.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
டேஸ்டாக இருக்கா? சூப்பராக இருக்குன்னு சொல்லிடி.
சூப்பரா இருக்கு. வேற லெவல். அம்மா கூட சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டு சொல்லுவாங்க.
எங்கள் அம்மா அங்கன்னு சொல்லு. இல்லை சீரியஸாக சொல்லு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காய்ஸ், ஸோ நம்ம வந்து இதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்து செஞ்சு பழகிட்டோம். இனி டெய்லி டெய்லி நம்ம வீட்டில் மீன் குழம்பா இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இல்லை, ஸோ வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காமா. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நான் அங்கே நிறைய மீட் பண்ணுறேன். பாய். அப்புறம் இந்த மீன் பொரிச்சாங்க இல்லையா, அது வந்து இன்னும் பொரிக்கலை, இனி நான் தான் போய் பொரிக்க போகிறேன். அது வந்துட்டு நம்ம ஷார்ட்ஸில் பார்க்கலாம். டாடா. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம. பாய் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.